என் அன்பு குழந்தையே, இன்று இந்த எண்ணை கண்ட உனக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டம்தான் வரப்போகிறது. இந்த எண் 1/12/2024. இது அதிர்ஷ்ட எண் அல்லவா? இந்த தேவதை எண்ணை இன்று நீ கண்டதனால் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகின்றது, இந்த எண் உனக்கு என்னென்ன பலன்களை எல்லாம் கொடுக்கப் போகிறது என்பதை உன்னிடத்தில் விளக்கிச் சொல்வதற்காகத்தான் அப்பன் இங்கு வந்திருக்கின்றேன். அது மட்டுமல்லாமல் இந்த நாளில் இந்த எண் உனக்கு என்னவெல்லாம் நன்மைகளை கொடுக்கப் போகிறது என்பதையும் நீ அறிந்து கொள்ள வேண்டுமல்லவா? என் தங்கமே, இந்த அதிர்ஷ்ட எண்ணை உன்னிடத்தில் காட்டுவதற்கு வேறு ஒரு காரணமும் இருக்கிறது. அது என்ன தெரியுமா? என் பிள்ளையே, இந்த தேதியின் எண்களை நீ கவனித்தாயா? 1ஆம் தேதி 12ஆம் மாதம் 2024வது வருடம். இதில் இருக்கின்ற எண்களை நீ ஒரு சேர கூட்டுவாயானால், அதாவது 1 கூட்டல் 1 கூட்டல் 2 கூட்டல் 2 கூட்டல் 0 கூட்டல் 2 கூட்டல் 4, இதையெல்லாம் கூட்டி வர உனக்கு கிடைக்கின்ற எண்ணானது 3. இந்த மூன்றாம் எண்ணுக்குரிய தெய்வம் யார் தெரியுமா? குரு பகவான். குரு பார்க்க கோடி நன்மைகள் என்று சொல்வார்கள் அல்லவா? அப்படிப்பட்ட அதிர்ஷ்டகரமான ஒரு எண்ணைத்தான் நீ இன்று பார்த்திருக்கின்றாய். இதை ஒரு அதிர்ஷ்ட நாள் என்பதை முதலில் நீ நினைவு கூற வேண்டும். இந்த பிரபஞ்சம் சில விஷயங்களை இப்படித்தான் உனக்கு உணர்த்தும் என்பதை நீ மறந்து விடாதே. இன்று இந்த எண்ணை காண்பதனால் உனக்கு என்ன நடக்கப் போகிறது, உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன செய்தியை இந்த எண்ணானது சொல்ல வருகின்றது என்பதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். என் செல்ல பிள்ளையே, இந்த நாளானது சூரியனுக்கு உகந்த ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கிறது. என் பிள்ளையே, எந்த ஒரு நாளாக இருந்தாலும் அனைவரும் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், இன்று எனக்கு ஓய்வு நாள், என்னால் இதை செய்ய முடியாது, இன்று எனக்கு அதிகமான வேலைகள் இருக்கிறது, குடும்பத்தை கவனிக்க வேண்டும், குழந்தைகளை கவனித்துக் கொள்ள வேண்டும் என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு எந்த ஒரு நல்ல காரியத்தையும் நீ தவிர்த்து விடாதே. கடவுளை வணங்குவதற்கு நல்ல மனம் இருந்தால் போதும். அவர்களை நினைப்பதற்கு எல்லா உரிமையும் உனக்கு இருக்கிறது. அவர்களின் வார்த்தைகளை கேட்பதற்கும் அதன்படி நடப்பதற்கும் எல்லா உரிமைகளும் ஒரு குழந்தையாக உனக்கு இருக்கிறது என்பதை முதலில் நீ புரிந்து கொள். ஆண் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, தெய்வத்திடமிருந்து ஒரு விஷயத்தை பெறுவதற்கு ஒருபோதும் ஒதுங்கி நிற்கக்கூடாது.
என் தங்கமே, எந்த நேரத்திலும் தெய்வம் உனக்கு ஆசிகளை வழங்குவார்கள் என்பதை புரிந்து கொண்டு மனதால் அவர்களை அழைப்பதும் அவர்கள் நாமத்தை உச்சரிப்பதும் எப்பொழுதுமே நீங்கள் செய்து கொண்டிருந்தால் போதும். என் தங்க பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருக்கின்ற இந்த காலகட்டங்கள் இனிமேல் உன் வாழ்க்கையில் உனக்கு என்னவெல்லாம் நிகழ்த்தப் போகிறது என்பதை நீ அறிந்து கொள்ள வேண்டுமல்லவா? சோதனைகள் அதிகமாக வந்த காலங்கள் எல்லாம் மாறி இன்று இந்த எண் உன்னுடைய கண்ணில் பட்டதால் உன் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, இதை பார்ப்பவர்களுக்கெல்லாம் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதை உன் அப்பன் தெளிவாக சொல்லிவிடுகிறேன். என் அன்பு பிள்ளையே, இந்த எண்ணை கண்ட எல்லோருக்கும் எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடந்து விடுவது இல்லை. நம்பிக்கையோடு சில விஷயங்களை செய்கின்றவர்களுக்குத்தான் அதற்கான பலன்கள் முழுமையாக கிடைக்கும் என்பதை உன்னிடத்தில் தெளிவாக சொல்லிவிடுகிறேன். அதைத்தான் உன் அப்பன் உன்னிடத்திலே மீண்டும் மீண்டும் சொல்ல முயற்சி செய்கின்றேன். அது என்ன நிலைமை, உனக்கு என்ன இருக்கிறது, வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதை நான் சொல்லும் பொழுது நிச்சயமாக என் அப்பன் இந்த எண்ணை எனக்கு கொண்டு வந்து சேர்த்தார் என்று சொல்லி நீயாகவே மன மகிழ்ச்சி அடைவாய். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் நான் உனக்கு தருகின்ற எல்லா விஷயங்களுமே ஏதாவது ஒரு காலகட்டத்தில் உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு செல்வதற்காகத்தானே தவிர மற்றபடி இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த ஒரு சோதனைகளையும் புதிதாக கொடுப்பதற்காக அல்ல என்பதை நீ புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய் அல்லவா? இனிமேலும் எந்த ஒரு சோதனைகளையும் எந்த சூழ்ச்சிகளையும் கண்டு மயங்காமல் உனக்கு தெய்வம் உறுதுணையாக இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உன் வாழ்க்கையில் வந்துவிட்டது. என் தங்க பிள்ளையே, நான் சொல்ல நினைக்கின்ற விஷயங்கள் என்ன என்பதை முதலில் நீ செவி கொடுத்து கேட்க வேண்டும். இந்த அப்பன் உன்னிடத்தில் சொல்ல வந்த விஷயம் என்ன தெரியுமா? நீ தெய்வத்திற்கு மிகவும் அருகாமையில் இருக்கின்றாய் என்பதை நீ புரிந்து கொள். அதாவது தெய்வத்தின் மீது நீ கொண்டிருக்கின்ற பக்தி, உன்னுடைய ஆத்மார்த்தமான அன்பு தெய்வத்திற்கு பிடித்திருக்கிறது. தெய்வம் உன்னை நாள்தோறும் கண்காணித்து கொண்டிருக்கிறது. தெய்வம் எப்பொழுதும் உன்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்றுதான் நாள்தோறும் உனக்கு ஆசைகளை கொடுத்து கொண்டிருக்கிறது. இதை உனக்கு உணர்த்துவது இந்த எண் என்பதை மறந்து விடாதே. அதனால் இதிலிருந்து உனக்கு தெரிய வருவது என்ன தெரியுமா? தெய்வத்தின் குழந்தையாகத்தான் இன்று வரை நீ வலம் வந்து கொண்டிருக்கிறாய்.
என் தங்கமே, இந்த எண்ணானது உனக்கு முக்கியமாக உணர்த்துகின்ற மற்றொரு செய்தி என்ன தெரியுமா? நீ சரியான பாதையில் சரியான சிந்தனையோடு சென்று கொண்டிருக்கிறாய். என் தங்க பிள்ளையே, இதுவரை பெற்ற அனுபவங்கள் எல்லாம் உனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கப் போகிறது. நீ செல்வ செழிப்பை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கவிருக்கின்ற அத்தனை செல்வங்களும் அத்தனை சந்தோஷங்களும் நீ எதிர்பார்த்த அந்த பணமும் உன் கைகளில் வந்து நிச்சயமாக சேரப்போகிறது. இது இந்த பிரபஞ்சத்தினுடைய விதி, அதை யாராலும் மாற்ற முடியாது. என் தங்க பிள்ளையே, இந்த எண்ணை காணும் பொழுது இந்த எண் உனக்கு அதைத்தான் உணர்த்துகின்றது. என்னுடைய பிள்ளைகள் சில பேருக்கு இதுவெல்லாம் வாழ்க்கையில் நடக்காமல் போய்விடுகின்ற சூழ்நிலையும் ஏற்படுகிறது. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? நம்பிக்கை இல்லாமல் ஏனோ தானோ என்று கடமைக்கு கூட செய்யாமல் தானும் சிலவற்றை செய்கிறேன் என்று முயற்சிப்பதும், சுயநலமாக நடந்து கொள்வதும், மற்றவர்களுக்கு தீங்கான விஷயங்களை நினைப்பதும், வெளியில் நல்லவர்கள் போல காட்டிக்கொள்வதும், இது மாதிரி நடக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஒருபோதும் இதற்கான பலன்கள் முழுமையாக கிடைப்பது இல்லை. ஆனால் உன்னை போன்ற தெளிவாக நல்ல குணங்களோடு இருக்கிறவர்களுக்கு நிச்சயமாக இதற்கான பலன்கள் முழுமையாக கிடைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் எந்தவித தடுமாற்றங்களும் இல்லாமல் தடம் மாறாமல் நீ சென்று கொண்டிருப்பாயானால் நிச்சயமாக உனக்கு வெற்றி அங்கே உறுதியாக காத்து கொண்டிருக்கிறது. இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னுடைய வெற்றியை யார் நினைத்தாலும் தடுக்கவும் முடியாது. உன்னுடைய வளர்ச்சியை யாராலும் நிறுத்தவும் முடியாது. இதையெல்லாம் உணர்ந்து விட்ட பிறகு தயக்கம் நீ எப்பொழுதும் காட்டக்கூடாது. நமக்கு கிடைக்கும், நமக்கு உறுதியாக நடக்கும் என்று நம் அப்பன் சொல்லிவிட்ட பிறகு என் பிள்ளையே, காரணங்கள் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் இதற்கு மேல் நீ தாமதிக்க கூடாது. நீ எந்த காரியத்தில் உனக்கு வெற்றி வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அந்த காரியத்தை முழு முயற்சியோடு நீ செய்ய தொடங்க வேண்டும். என்னுடைய சில குழந்தைகளுக்கு அவர்களுடைய தயக்கமும் அவர்களுடைய எதிர்மறையான எண்ணங்களும் தான் இதையெல்லாம் தோல்விகளாக மாற்றுகிறது. அதனால் என் தங்க பிள்ளைகளே, யாரிடத்திலாவது எதிர்மறையான எண்ணங்களும் தயக்கமும் இருந்தால் அதை விட்டுவிட்டு நேர்மறையான எண்ணங்களோடு முயற்சி செய்தால் உங்களுக்கும் வெற்றி கைமேல் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
என் தங்க பிள்ளைகளே, உங்களுடைய தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த லாபமானது நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. தொழிலும் உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கப் போகிறது. நீங்கள் எதிர்பார்த்த பணவரவு உங்கள் வாழ்க்கையில் பெருகப் போகிறது. இதைத்தான் இந்த எண்ணானது உங்களுக்கு உணர்த்துகிறது. ஏனென்றால் இந்த எண் குரு பகவானை குறிக்கின்றது. குரு கொடுக்க வேண்டும் என்று நினைத்துவிட்டால் அவர்களிடத்திலிருந்து வரக்கூடிய அத்தனை ஆசிகளும் செல்வங்களும் அபரிமிதமாகத்தான் இருக்கும் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, இந்த அதிர்ஷ்டமானது எல்லோருக்கும் சட்டென்று கிடைத்து விடுவதில்லை. ஆனால் ஒரு சிலருக்கு இது சட்டென்று கிடைத்துவிடும். இதுபோன்று இந்த பிரபஞ்சம் அவர்களுக்கு அதிர்ஷ்ட எண்களை காண்பிக்கும் பொழுது சில விஷயங்களையும் கூடவே உணர்த்த முயற்சி செய்யும். அதையெல்லாம் யாரெல்லாம் உணர்ந்து கொண்டார்களோ அந்த பிள்ளைகளின் வாழ்க்கையில் மீது பயம் நீங்கி வாழ்க்கையின் மீது அன்பு அதிகமாகிவிடும். அதை போலத்தான் இந்த அப்பனும் உன்னிடத்தில் அன்பு கொண்டு உன்னை இந்த வாழ்க்கையில் உயர்த்த வேண்டும் என்று உனக்காக இந்த வாக்கினை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய அன்பும் பக்தியும் மேலும் மேலும் உன்னை வாழச் செய்யும். உன்னிடத்தில் நம்பிக்கை உணர்வை அதிகமாக ஊட்டும். என் தங்கமே, நல்ல நாளில் தேடி வந்து இந்த அப்பன் உனக்கு கொடுத்திருக்கின்ற வாக்கினை மதித்து இந்த எண்ணை நீ 3 முறையாவது உன்னுடைய பூஜை அறையில் இருக்கின்ற திருநீர் வைத்திருக்கின்ற தட்டில் எழுதிவிடு. அதாவது அந்த எண் உன்னுடைய மனதிற்குள் ஆத்மார்த்தமாக பதிய வேண்டும். அப்படி இல்லை என்றால் ஒரு சிறிய தட்டில் திருநீரை பரப்பி அதில் இந்த எண்ணினை நீ எழுதி வைக்க வேண்டும். இதை மட்டும் நீ செய்துவிட்டால் போதும். என் தங்க பிள்ளையே, தெய்வம் உன்னை தேடி வந்து விட்டது என்பதையெல்லாம் நீயாகவே உணர்ந்து கொள்வாய். உன்னிடத்தில் ஏதேனும் தீய எண்ணங்கள் இருந்தால் கூட அதையெல்லாம் மறையச் செய்து நல்ல வழியையும் நல்ல எண்ணங்களையும் உனக்குள் தெய்வம் கொண்டு வந்து கொடுக்கும். என் தங்கமே, வாழ்க்கையில் எல்லோரும் சென்று கொண்டிருக்கின்ற பாதையானது கடினமாகத்தான் இருக்கும். ஒருவர் வெற்றி பெற்று விட்டார் என்பதற்காக அவர்கள் கடந்து வந்த பாதையானது மிக எளிமையாக இருந்தது என்று சொல்லிவிட முடியாது. பல கரடு முரடான பாதைகளை கடந்துதான் அவர்கள் அந்த வெற்றியினை தொட்டிருப்பார்கள். இதை நீ முழுமையாக நம்ப வேண்டும். அதனால் உனக்கான பாதை உன் கண்முன்னே தெளிவாக இருக்கிறது. அந்த பாதையில் நம்பிக்கையோடு நீ நடந்து வந்தாயானால் நிச்சயமாக உன்னுடைய வெற்றி எல்லோரும் பாராட்டும்படியாகவும் மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாகவும் இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் செல்லமே, இந்த நம்பிக்கையை நான் உனக்குள் கொடுத்து விட்டேன். நிச்சயமாக இதை பற்றி கொண்டு என் பிள்ளை வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை நோக்கி நீ பயணம் செய்து விடுவாய். நான் எப்பொழுதும் உன் அருகில்தான் இருக்கின்றேன். உனக்கான அத்தனை கஷ்டங்களையும் நான் போக்கித் தரப்போகின்றேன். என்றென்றும் என் மீது நம்பிக்கை வைத்த என் பிள்ளைகளை நான் ஒரு நாளும் ஏமாற்றிவிட மாட்டேன்.
அது மட்டுமல்ல, நீ இன்னொரு விஷயத்தையும் உனக்குள்ளே பழக்கிக்கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? உன்னிடத்திலே புன்னகையையும் மௌனத்தையும் நீ எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் பல பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வருவதற்கு இந்த இரண்டுமே உனக்கு ஆயுதங்களாக பயன்பட போகிறது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய அழகான புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும். அதே சமயத்தில் உன்னுடைய மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும். சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டாலே சில பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும். அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும். அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்து விடாதே. செல்ல குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டுமென்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியப் போகிறது. இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப் போகின்றாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப் போகிறாய் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பனின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள். அந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன். அன்பு பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த கருப்பண்ண சாமியின் சக்தியினை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அப்பன் பார்த்து கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே. உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது அப்பன் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த அப்பனை நினைத்து கொண்டு என்னால் முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது, என் அப்பன் துணையாக இருக்கிறார், நான் இதை செய்து விட்டுத்தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக்கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள். தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடி விடுவார்கள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது. எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது. அதே நேரத்தில் நீ இந்த அப்பனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கத்தான் போகிறேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும். உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே. என் செல்லமே, அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் தங்கமே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.